சோதனையாக இருக்குது பாலகா. ஒரு ஆள் அள்ளி பாருங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சத்திரத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எப்படி ஏலம் வர்றாங்க, என்னென்ன மீன் எடுக்கிறாங்கன்னு வாங்க அப்படியே ஹார்பர் போய் பார்த்துக்குறோம். என்னண்ணா எம்டிங்கண்ணா? என்ன இல்லையோ? என்னங்க சொல்கிறீங்க? 5 மணிக்கு பிரியாணி கடையா? ஆமாங்க, 5 மணிக்கு பிரியாணி கடை இருக்குது. இது வந்து பாயாசம்.
வேலை பார்த்து.
இங்கே வந்து இட வசதிலாம் இல்லை, இது மட்டும் தான் சின்ன இடமா தான் இருக்கும். இப்போ ஆள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, இல்லைன்னா இந்த இடத்துல போகவே முடியாது. இங்கிட்டு கடல், இங்கிட்டு கடல், இதான் இடமேவும். எவ்வளோ நேரம் இறாலு?
300 ரூபா.
300 ரூவாயா? இங்கே மீன் ஏலம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இங்கே மீன் பாடு இல்லை போல். இதுதான் சின்ன ஹார்பர். இங்கே அதிகமாக வர்றது மடவா.
அடுப்படி.
மீன் தான் அதிகமாக இருக்கும். நம்ப மாட்டீங்க பாருங்களேன். மீன் வியாபாரம் பண்ணுறீங்க, வீடியோ நல்லா போடுறாங்க. என்ன மீனும் கிடைக்க மாட்டுது.
நான் சரியா சொல்லுங்க.
மீன் வியாபாரம் பார்க்குறீங்களா? நல்லா போடு போடு போட்டு விடு போட்டு விடு. சரியா இருக்குங்க.
எடுங்க தலைவர், எல்லாரையும் வீடியோ எடுங்க தலைவர்.
வாங்க வாங்க வாங்க. பார்த்தீங்களா, மீனே இல்லை பாருங்க இன்னைக்கு இங்கே வந்து. இதான் ஹார்பர் அதோட முடிஞ்சிருச்சு. சங்காயம் ஏற்றிட்டு இருக்காங்க. இதுதான் சத்திரத்தோட நிலவரம்.
ஏக்கா தள்ளுக்கா. அவர் வண்டி ஓட்ட தெரியலக்கா. இந்த ஹார்பரில் வந்து அதிகமாக வர்றது மடவா கண்டை, தேசப்பொடி. ஆனால் இப்போ தேசப்பொடி வரல, மடவா தான் இன்றைக்கி பட்டிருக்கு. மீன் பாடு இல்லை. இது எவ்வளவு?
400.
இது 400வாயாண்ணா?
சிப்பியெல்லாம் ஏற்ற முடியாது கையில் காசு.
சரி, நான் அதை 400ரூவாய்க்கு நான் வாங்கிட்டு போய் என்ன ரேட் விற்கிறது ப்ரோ? நம்ம வந்து சத்திரத்தை பார்த்தோம் நைட்டு ஒரு 4 மணி போல். அங்கே ஒன்றும் வரல. மல்லிப்பட்டினம் வந்தோம். அந்த இடத்துல மீன் பாடு இங்கேயும் இல்லை. அந்த இறால் மட்டும்தான் வருது. ஆனால் அதுவே ரொம்ப கிராக்கியாக தான் இருக்குது. ஆனால் எடுத்த மீன் தான். பாலகா ரொம்ப சோதனையாக இருக்குது பாலகா.
இந்த இறாலை சாப்பிட்டால்
ஏய், சூடப்பொடி எப்படி எடுத்த?
இல்லை, ஐயா, சண்டை போட்டு இப்போ இங்கே வாங்கணும்.
எங்க எடுத்தது?
வாங்கல.
5 கிலோ, 3 கிலோவா?
2.5 கிலோ.
2.5 கிலோ.
3 விட்டேன்.
முதலாளி பாருங்க.
சண்டை போட்டு வாங்கினது.
முதலாளி.
வாங்க வாங்க வாங்க, தூங்க வேமா, பெட்டி டைம் ஆச்சு. மணி என்ன நல்லா ஜாலியாக இருக்கீங்க. ஆனால் மீன் கிடைக்கலானும் தல. அவர் புதிய வியாபாரி.
புதிய வியாபாரியா?
இல்லை, இந்த மல்லிப்பட்டினத்துக்கு புதுசு. நண்பா, நம்மளுக்கு எந்த ஊருண்ணே? உங்களுக்கு எந்த ஏரியா? முத்துப்பேட்டையா? வெறும் இறால் மட்டும் தான் எடுப்பீங்களா?
இறால் எடுப்போம், கொடுவா மீன் எடுப்போம்.
ஆ.
கருப்பு இறால், பெரிய இறால் எடுப்போம்.
சரி. ஏஎம்எஸ்ஸா? அவங்க இறால் மட்டும் தான் எடுப்பாங்க.
அது வேற.
இல்லை, ஃப்ரெஷ் மீனா?
மல்லிப்பட்டினம் போயிட்டானே.
இல்லை இல்லை, அவர் ஃபோட்டோ எடுத்து அனுப்புறாரு.
ஓ, அப்படியா? என்ன, அரை கிலோ போட்டானே.
சோறு போடுறாங்க.
இன்னைக்கு இறாலாம போறா.
அதுதான் நெத்திலி பொடி, அது இன்னொரு சின்ன பொடி.
இந்த ஏன்ட்டு இருக்குல்ல.
அது என்னது?
அதான் இது தேராங்கண்ணி சொல்லுவாங்க. குழம்பு நல்லாயிருக்கும், வறுவலுக்கு நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் அது கலந்து.
ஆ. அதுக்கெல்லாம் குழம்பு.
கறி குழம்புனா ஒரு டேஸ்ட் இல்லாமல் உப்பு பால் ஒரு இது. அதில் இறால் கொஞ்சம் பெருசாக பிடிக்கணும்.
என்ன? எப்படி இருக்கு பாருங்க இறாலு. சூப்பராக அள்ளி பாருங்க.
அள்ளி தான் பார்க்கலாம். அப்புறம் இல்லைன்னா குஞ்சு மாதிரி தான் நிற்கிது.
அதாவது இது கூனி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய இறால் வந்து எப்படி சொல்றது?
வறுக்கணும்னா.
ஆ, வறுக்க நல்லா இருக்கும். நம்ம கீழ குறிச்சிக்கல இந்த பெரிய இறால் கேட்க மாட்டாங்கண்ணே. சில பேர் தான் விரும்புகிறாங்க. அரை கிலோ போட்டுறா.
இது அரை கிலோ வருது.
150 ரூபா தான்.
அரை கிலோ 100 ரூபாய் போடு. அதனால கொடுத்துருவோம். ரெண்டு நல்லா இருக்கும். ரெண்டு நல்லா இருக்கும். என்ன வருது?
நண்டு 700 போட்டால் தான் கட்டுப்படியாகும்.
எவ்வளோ ஆச்சு?
மொத்தம் 250 ரூபா அது.
300 இருக்கா?
ஆமாம்.
ஃபோன் பண்ணணுமா?
பண்ணணும், ஏதாவது கொடுங்க. ஒரு 100 ரூபா கொடுங்க, 150 ரூபா கழிச்சுங்க.
சரியா?
ஆ, ஓகே.